Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடம் விற்பனை வந்துருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமிபுரம் காரவிளை. நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு 21 சென்ட் இடம் விற்பனை வந்துருக்கு. 21 சென்ட் இடம்.
சும்மா கேட்டு பாருங்க, வயசான
ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 100 அடி பக்கம் வரும்.
அதை பற்றி
21 சென்ட் இடம்.
மீனவர் வீடாச்சு பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் தென்னை மரம் நிற்கிது.
அங்கே அவங்க எப்போ எடுக்கலாம்னு சொல்லி பக்கத்தில் கல்ற.
முன்ன பாதையோடு தான் இருக்குது. நல்ல நிரப்பான இடம் பார்த்துருங்க, தெரியுதா? நல்ல நிரப்பான இடம். ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி பக்கம் வரும். 21 சென்ட் இடம். இதுக்கு அவங்க கேட்குற வந்து சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இதுவும் ஃபைனல் ரேட்டு தான் சொல்கிறாங்க. சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா. 21 சென்ட் இடம், 100 அடி ஃப்ரண்டேஜ். பக்கத்துல எல்லாம் வீடுகள், நிறைய வீடுகள்லாம் இருக்குது. வீடுக்கு நல்ல ஏற்ற இடம். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.